மாதா தொலைக்காட்சியும் அத்தகைய ஒரு ஊடகம் தான் இல்லையா?
கண்டிப்பாக தாமஸ்
தகவல்களை சரியான விதத்தில் ஒழுங்குபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஊடகமாக இருக்குது. சில ஊடகங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே மையமாக இருக்கும். ஆமாம், நமது ஊடகம் அப்படிங்கிறது மாதா தொலைக்காட்சி அப்படிங்கிறது அருள்வாழ்வு, ஆன்மீகம் மையப்படுத்திய தகவல்களை மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது.
அருள்.
அதுதான் விவிலியத்தினுடைய ஒரு உள்ளீடாகவும் நம்ம பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக ஒரு செய்தியை சொல்லணும், நிகழ்ச்சி, அழகான ஒரு நிகழ்ச்சியை நம்ம இதை தொடர்பாக சொல்லணும் அப்படின்னா, முதலாவது உலக போர் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு யூரோப்பில், ஐரோப்பியாவில் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல சில இராணுவ வீரர்கள் வந்து மாட்டிக்கொள்கிறாங்க.
ஓகே.
எங்கேயுமே போக முடியாது. எதிரிகள் வந்து அவங்கள கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்ந்துருக்கிறாங்க.
சூழ்ந்துட்டாங்க. ம்.
இது ஒரு தீவாக, தனி தீவாக ஒரு ஏராளமான ஒரு எழுநூறு எண்ணூறு இராணுவ வீரர்கள் வந்து மாட்டிக்கொள்கிறாங்க.
குவிஞ்சிருக்காங்க. ஆ.
அமெரிக்கா வந்து இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. ஆனால் இவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை.
தெரியல.
அங்கே ஒரு புறா, முன்னாடிலாம் புறா வச்சு தானே வந்து தகவல்கள் கொடுப்பாங்க.
தூது அனுப்புங்க.
பழைய தகவல்களை பரிமாறக்கூடிய அந்த உபகரணங்கள் எல்லாம் அவங்க வந்து பிளாக் பண்ணுறாங்க.
ம்.
அது என்ன அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க. அதனால் டீகோட் பண்ணிடுறாங்க. என்ன கோடு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத டீகோட் பண்ணிடுறாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம். அப்படின்றது.
அதனால் எப்படி இந்த தகவல்களை நாங்கள்லாம் இங்கே சிக்குண்டிருக்கிறோம் அப்படிங்கிற தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது, சே அமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறா, அந்த புறா காலில் தானே கட்டி விடுவாங்க.
ம்.
அந்த அந்த புறாவினுடைய காலில் வந்து அந்த தகவல்களை கட்டி இவங்க வந்து பறக்க விடுறாங்க.
ஆமாம்.
பறக்க விடும்போது அந்த இராணுவம், சூழ்ந்திருந்த இராணுவம் வந்து ஏதோ ஒன்று பறக்குதுன்னு சொல்லிட்டு அதை சுட பார்த்துருக்குறாங்க. இருந்தாலும் அந்த புறா வந்து சில காயங்களோடு அது எப்படி தப்பி என்ன செஞ்சிருச்சு, அந்த மையத்தில், இராணுவ மையத்திற்கு சென்று இங்கே இவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க, இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறாங்க, இவங்களை நீங்கள் விடுவிச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தகவலை சரியான நேரத்தில் சரியான தகவல்களை கொடுத்தனால அந்த பெரிய அந்த இராணுவம், அமெரிக்க இராணுவத்தினால அந்த தனித்து விடப்பட்ட அந்த இராணுவ வீரர்களை எல்லாம் பத்திரமாக காப்பாற்ற முடிந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது.
ம். இருக்காங்க. அனுப்பியிருக்காங்க. சரியான தகவலை காக்கப்பட்டுச்சு. இராணுவ
இன்னைக்கு வந்து அந்த சே அமி அப்படிங்கிற அந்த ஒரு புறா வந்து இன்னைக்கு குறிப்பாக பிரான்ஸில் அது ஒரு ஹீரோவாக, நேஷ்னல் ஹீரோவாக, ஒரு தேசிய ஒரு கதாநாயகராக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்க்குறோம்.
கொண்டாட.
அதே போல் தான் மாதா தொலைக்காட்சியும் பார்க்குறேன். ஒரு சே அமி மாதிரி சரியான நேரத்தில் சரியான தகவல்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஆன்மாக்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு ஊடகமாக அது செயல்படுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.